இதுதான் ஃபுல்லாக
மெய் அறுவடை பண்ணிக்கலாம் அடுத்த முறை. இது வந்து அரைக்கல, மூணு அடி பாரு.
பார்க்குறேன் நான்.
அறுவடை பண்ணிக்கினே இருக்கலாம். நூறுக்கு மேலே இருக்கும். அடைப்புகள் இருக்கும். ஒன்று ஒன்றரை கிலோ இது ஏழு ரூபா வரும்.
வந்து அடிக்க
பார்த்தீங்களா?
அமதூர் இல்லையா?
போயிடுங்க.
இது மொபைல் எடுத்துறீங்க.
ஏன்னா இப்படி வாங்க, நீங்கள் இப்படியே தான் வாங்க சொல்கிறேன். ஏன்னா இந்த இதெல்லாம் ஷூட் பண்ணிக்கினே அப்படி போகலாம்.
Okay okay.
ம் ஏன்னா ஆர்கானிக்கு மெயினாக வந்து அடுத்த வயல்லேருந்து தண்ணி நம்ம வயலுக்கு வரக்கூடாது. வாழை மரத்தில் கரை தோட்டத்தில் வேலை செஞ்சால் இந்த சட்டை போட்டுக்குவேன்.
சோப்பு சோப்பா? ஓ, கரைங்களா?
வந்து ஆடாதோட இருக்கும், என்ன என்ன வேணாலும் இருக்கும். இதெல்லாம் இயற்கையாக வர செடிங்க தான்.
இப்போ நாங்கள் புள்ளலூர் வந்திருக்கோம். காஞ்சிபுரம் மாவட்டம் சத்தியப்பணி அண்ணா தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அவரோட வயலில் தான் போயிட்டுருக்கோம். இன்னும் எத்தனை நாள் இது?
இது வந்து நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தஞ்சு நாள் ஐயா.
இன்னும் நூறு நாள் இருக்குது.
எத்தனை கலப்பு வந்துக்குது பாருங்க. எண்ணட்டுமா?
ம்
ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு தூர் களைச்சிருக்கு ஒரு நாற்றுல.
முப்பத்தி மூணு தூர் களைச்சிருக்கு. ஓகே, ஒரு நாற்றுல.
ஆமாம், இன்னும் கூட தூர் களைக்கும்.
ஓகே ஓகே. ம் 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 ஓகே.
ஏன்னா ஆற போட்டிருக்கேன். ஏன்னா சேராக இருக்கிறதுனால மழை காலம் வந்துச்சுல்ல, அதுக்கப்புறம் இனிமேல்ட்டுக்கு ஆற போட முடியாது.
ம்
மழை வந்தால் தண்ணி ஃபுல்லாக அப்படி தான் வரும்.
ம் ம் ஓகே.
அதனால் ஆற போட்டு வச்சுருக்கிறேன். இன்னும் தூர் வெடிக்கும். நூறு நா இன்னும் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் தானே ஆயிருக்கு.
இன்னும் நூறு நாள் ஆகணும்.
இன்னும் மூணு நாளில் நல்லா தை மாதம் அறுவடைக்கு வரும்.
தை மாதம் அறுவடை. சரி.
என்ன சவுண்டு பண்ண? கொஞ்சம் திரும்ப பண்ணு. பண்ணு.
சும்மா அதெல்லாம் சவுண்டு கொடுக்குறாங்களே, அது மாதிரி தான் கொடுக்க வேண்டியதான். How how அப்படிமா.
Have ஹவ்னா have அப்படின்னா மாட்டை எப்போ have have சொல்லுச்சு?
how அது சும்மா பாஷை, மாட்டோட பாஷை சொல்லும் அது அப்படிதான் அது.
மா நீ have have சொல்லியிருக்க எப்பயாவது?
ம் அப்படியே சொல்கிற வீடியோவில்.
குட்டில
அது குட்டி, அது பெருசு ரெண்டும் இன்னும் வளருது.
ரெண்டுமே கொஞ்சம் குட்டி தான், ரொம்ப பெருசு இல்லை.
அவன் குட்டி போட்டுக்கிறான்பா, அவன் பெருசு, அங்கே இருக்கிறவன் பெருசு. ஃபஸ்ட் மாடு இவன் கொஞ்சம் குட்டி தான்.
போதுமா?
எப்படி
மாடு பற்றி எதாவது இருக்கு?
மாடை பற்றி அவர் சொல்லுவார். கொடுக்கு, நான் அப்படியே கிட்டே போயிடுவேன்.
வாங்க
நான் இதுதான் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கா? ஓகே.
வாங்க
ஆ ஓகேண்ணா.
வாங்க,
அது குட்டி அது பின்னாடி வந்துருமா?
வந்துடும், அது வருவார் பாரு.
ஆமாம், வருது வருது வருது.
ஓகே,
ஓகேவா?
ஓகே, தள்ளிக்கோ.
நீங்கள் அப்படி போங்க, அப்படியே போங்க.
அதே நேராக போயிடும்.
ஆ,
அப்படியா?
இருதயம் எல்லாம் அவ்வளோ ரத்தம்லாம் வந்து.
இதயத்துக்கு அவ்வளோ நல்லது.
பத்து பூ கிள்ளி தினமும் தண்ணியில் நாட்டு சக்கரை போட்டு கொதிக்க வச்சு குடிக்கணுன்றார்ல.
இந்த அப்படியே இலையை கூட அப்படியே சாப்பிட்லாம். இதை யாரும் ட்ரை பண்ண தேவையில்ல, இது பழக்கப்பட்டவங்களுக்கு தான் இது சாப்பிடணும்.
இதை பாருங்க, இதுதானே செம்மையாக ரெடி பண்ணிட்டார்ல.
ம் ரெடி பண்ணிட்டாரு. நம்மளுக்கு பக்கத்தில் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, இவர் ரெடி பண்ணுறப்ப நம்மளும் இங்கே வந்து விதை போடுறப்ப
பார்க்கலாம் எப்படி பண்ணுறாங்கன்னு.
நம்மளும் போடலாண்டி, போட்டுக்கலாம், விதை போட்டுக்கலாம்.
ஆ
அவ்வளோதான். இப்போ அப்படியே ஒரு இறங்கு
இது என்ன, அவர் வந்தால் தான் சொல்லுவார்ல. நம்ம எங்கே அந்த பக்கம் போயிடணுமா?
சாகுபடி, இல்லை சாகுபடி விவசாயம் ஏதோ இப்படியே இறங்க வேண்டியதுதான். இறங்கிட்டு அப்படியே உள்ளே போக வேண்டியதுதான்.
உள்ளே போகணுமா?
ஆமாம், இதான் சாகுபடி விவசாயம்.
சரி.
கட்டுறது தான். ஆக்சுவலாக இது வந்து மஞ்சள் போட்டிருக்காங்க இங்கே, மஞ்சள் இது போட்டிருக்காங்க. இந்த சைடில், அந்த சைடே மஞ்சள் தான், மஞ்சள் தான் இருக்குது. வாழை மரம், குட்டி வாழை மரம்.
ஆ. ம். ஆ, ஓகேண்ணா.
வந்து ஆர்கானிக்கில் தான் இந்த சம்பங்கி பயிர் இருக்கேன்.
முன்னாடியே.
இது ஆர்கானிக்கில் தான் பண்ணுறேன். இது வந்து இப்போ வந்து இது நட்டு ரெண்டு வருஷம் ஆகுது. தினமும் வந்து முந்நூற்றி ஐம்பது நானூறு ஒரு அரை கிலோவுக்கு கம்மியாக பூக்கும் தினமும். இது வரைக்கும் ஒரு ஐம்பது கிலோ வரைக்கும் பூத்துருக்கு. நம்ம உள்ளூர்லேயே லோக்கல் வேலை பூ வியாபாரம் பண்ணுறாரு அண்ணா ஒருத்தர். அவர்கிட்ட எடுத்து போயிட்டு தினமும் பறித்து எடுத்து போய் கொடுத்துருவோம். இது சேப்பங்கிழங்கு, இது பெரிய இலை தான் சேப்பங்கிழங்கு.
ம்.
இது சேம்பு, இது வந்து சேம்பு. ஆறு மாதம் பயிர் இது. இப்போ நட்டு மூணு மாதம் ஆகுது. இன்னொரு ஆறு கிழங்கு வரும்.
ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் கிழங்கு வரும்.
இது வந்து இது வந்து உயரமாக வளரக்கூடியது.
ம்.
இது வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி ஊடு பயிராக இதை பண்ணியிருக்கோம் மேட்டு பாத்தியில்.
ஆ.
இது சிகப்பு பொன்னாங்கண்ணி. இது பந்தல் மூலயமா இது வந்து பீர்க்கங்க.
ம்.
இதுலேயே மூணு பயிர் ஆயிடுச்சிங்களா. அந்த ஓரத்தில் வந்து வேலிக்கு வேலியாகவும் உயிர் வேலியாகவும் நமக்கு வருவாய் தரக்கூடிய மரவள்ளி கிழங்கு.
இதெல்லாம் நாட்டு புதினா.
நாட்டு புதினா.
ஆமாம். இப்போ இதில் வந்து சிறுகீரை வரைச்சி அறுவடை பண்ணிவிட்டு ரெண்டாவது திருப்பி கொத்தி வச்சுருக்குறோம். இந்த கால்வாய் வந்து எதுக்குன்னா, இப்போ மழை டயத்தில் வந்து மேல் கழனியிலேருந்து தண்ணி இப்படி வரும் நம்ம நிலத்துக்கு.
ஆ. ம்.
அப்போது நம்ம ஆர்கானிக்கில் பண்ணும்போது இவங்க வந்து மருந்தெல்லாம் போட்டு பயிர் செய்கிறாங்க.
ஆ.
அந்த தண்ணி நம்ம நிலத்துக்குள்ளே போகாமல் இதை கா சுற்றி காவா அமைச்சு இந்த கா தண்ணி வந்து வெளியே அடுத்த நிலத்துக்கு போகிற மாதிரி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து மஞ்சள் ஏற்கனவே கலக்கா போடும்போது மஞ்சள் போட்டிருந்தேன். இப்போ மஞ்சள் வந்து பொங்கலுக்கு தான் அறுவடை வரும்.
ஆ.
இது தை மாதம் தை மாதம் பொங்கலுக்கு அறுவடைக்கு வந்துடும்.
ஆ. ஆ.
அதனால் வந்து அதை வந்து மண் அணைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ அதில் வந்து ஊடு பயிராக மக்காசோளமும் போட்டிருக்கேன்.
ம்ஹ்ம்.
இது பாருங்கள், இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
இந்த கேப்லாம் வீணாக போக இடம் வேஸ்டேஜ் ஆகக்கூடாதுன்றதுக்காக இதில் வந்து மக்காசோளம் போட்டிருக்கேன்.
ம். ம். இப்போ ஊடு பயிர் பண்றனால நமக்கு இடம் சேவ் பண்றத தாண்டி வேற ஏதாவது பெனிஃபிட் இருக்காண்ணா?
வருமானம் வருமானம் நமக்கு வந்து வருமானத்தை அதிகப்படுத்தலாம்.
வருமானம்.
வருமானத்தை இருக்கு
இந்த செடிக்கு இதுதான் ஊடு பயிர் போடணும்.
இருக்குது. இப்போ வந்து நம்ம இடத்துக்கு த ஏற்ற மாதிரி இப்போ இது இஞ்சி போட்டிருக்கேன்.
ம்.
இஞ்சி வந்து ஒரு வருஷத்து பயிர் இது.
ம். ம்.
வேர்க்கடலை போடும்போது இஞ்சி போட்டேன் ஏறவே.
ம். ம்.
இஞ்சி வந்து மழை சீசனில் மழையில் அடிபட்டு சரியாகவே முளையில, முளைச்சி வரல.
ஆஹா.
அதனால் இப்போ கலக்காய் எடுத்துகிட்டு பிறகு அந்த இடம் வீணாகக்கூடாதுன்றதுக்காக இப்போ அதில் மக்காசோளம் போட்டிருக்கேன்.
ஆ.
மக்காசோளம் போட்டிருக்கேன்னா இப்போ வந்து சேப்பங்கிழங்கும் இதில் போட போகிறேன். இப்போது இந்த இந்த மக்காசோளம் வந்து உயரமாக வளரக்கூடியது. இப்போது சேப்பங்கிழங்கு வந்து ஹைட்டு கம்மியாக வளரும். அப்போ கம்மியாக வளரும் போது இது அரை அடிக்கு ஒன்று சேப்பங்கிழங்கு நட்டுட்டோம்னா மக்காசோளம் அறுவடை ஆனதும் இதை சேம்பு அறுவடை பண்ணிக்கலாம் அடுத்த முறை. இது இது மூணு மாதம், அது ஆறு மாதம். புரியுதுங்களா?
ம்.
ஓகே ஓகே.
ஹைட்டாகவும் வளரும் மக்காசோளம். ஆறு மா மூணு மாதம் பயிர். நம்ம வந்து ஹைட்டு கம்மியாக வளரும், ஆறு மாதம் பயிர்.
நடுவில் பயிர்.
இதுதான் அசோஸ் பயிரிலும் பாஸ்போ பாக்டீரியா, சூடோமோனாஸு இதெல்லாம் கலந்து எருவை மக்க வச்சு அதை தான் நம்ம வந்து உயிர் உரமாக கொடுக்குறோம்.
வீடு எடுத்துக்கோ.
சூடோமோனாஸு ஒரு லிட்ரு, ட்ரைகோட்ரமா வெரைட்டி, இதெல்லாம் தொழு உரத்தில் ஒன்றா கலந்து மூடாக்கு போட்டு வச்சுருந்தோம்னாக்கா ஒரு வாரத்தில் நம்ம பயிருக்கு போடுறோம்.
ஓகே.
அப்படி போட்டது தான் அந்த பயிர் இருக்குது.
இந்த கருப்பு காய்.
இந்த ரெண்டு துண்டு வந்து தூயமல்லி, அது வந்து கருப்பு கவுனி. இது வந்து செவ்வாழை, இது செவ்வாழை கன்று. இது செவ்வாழை நட்டேன், ஐம்பது கன்று நட்டேன். நமக்கு வந்து ஈல்டு கம்மியாக வருது. எப்படின்னா அதில் தார் வந்து அஞ்சு சீப்புக்கு மேலே வரலை. மண் வளமாக இல்லை கன்று வளமாக சரியாக தெரியல எனக்கு.
ம். ம்.
இப்போ வந்து நம்ம ஈல்டு கம்மியாக வர்றதுனால அதை எடுத்துட்டேன், வேறு ரகம் வாங்கி வந்து போடலான்னு சொல்லிட்டு.
ம்.